Hello friends, welcome to G B healthy foods. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான summer health drink தான் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்னா, ஜெல்லிலாம் போட்டு ஒரு ரோஸ் மில்க் சர்பத் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதை நாம் வீட்லேயே எப்படி ஈஸியாக செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நான் அரை லிட்டர் பால் தான் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். இந்த பாலை நாம் தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு பாத்திரத்தில் காய்ச்சி வச்சிடுங்க. காய்ச்சி வெளியே வச்சிடுங்க. அது கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு முக்கியமாக தேவையான பொருள் வந்து அகர் அகர் அப்படின்னு சொல்கிற கடல் பாசி, அதுக்கப்புறம் ரோஸ் மில்க், அந்த எசன்ஸ் தான். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ நாம ரோஸ் மில்க் ஜெல்லி செய்ய போகிறோம். அதுக்கு நாம ஒரு பாத்திரத்தில் தண்ணி காய வச்சுக்கின்னு அதில் அகர் அகரை கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த கடல் பாசி வந்து கரையணும். கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது நல்லா கரைஞ்சதும் இதை நாம ஒரு ஃப்ளாட்டான பாத்திரத்தில் மாற்றிப்போம். இப்போ நாம இது கூட கொஞ்சமாக அந்த ரோஸ் மில்க் எசன்ஸை சேர்த்து நல்லா கலந்து இதையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. சரியாக நீங்கள் ஒன் ஹவர் ஆனதும் நீங்கள் இதை வெளியே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெல்லி ரெடி ஆகிட்டு இருக்கும். இதை நீங்கள் உங்களுக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம முக்கியமான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நாம காய்ச்சின பாலை ஃப்ரிட்ஜில் வச்சோம் இல்லையா, அதை வெளியே எடுத்து அதில் சர்க்கரை சேர்த்து வடிகட்டிக்குங்க. அந்த பால் எடெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் நாம ரோஸ் மில்கை சேர்த்து இந்த ஜெல்லியையும் சேர்த்துப்போம். நான் நைட்டே சப்ஜா விதையையும் பாதாம் பிசினியும் ஊற வச்சுட்டேன். அதையும் நீங்கள் இது கூட தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ நமக்கு சூப்பரான ரோஸ் மில்க் சர்பத் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இது மாதிரியான ரோஸ் மில்க் சர்பத் நம்ம வீட்லயே நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கையால் ஆரோக்கியமாக செஞ்சு கொடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. Okay, bye.